ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க. இப்போது பால் விலை குறைச்சிருக்கிறாங்க. இந்த குறைத்த ரேட் எல்லாத்துக்கும் கட்டுப்படி ஆகுமா எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா பால் விலை இந்த ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி 1 ரூபா 20 காசு குறைச்சாங்க. இப்போ 13ஆம் தேதி மறுபடியும் 1 ரூபா 20 காசு குறைச்சாங்க. இப்போ 25ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் 1 ரூபா 20 காசு குறைச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 3 ரூபா 60 காசு குறைச்சிருக்கிறாங்க. இந்த குறைத்த ரேட் எல்லாத்துக்கும் கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் ஊர்லையெல்லாம் அப்படியே என்ன ரேட்டு வருது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ரேட்டு 28 ரூபா, 29 ரூபா, 30 இந்த ரேஞ்சு தான் வருதுங்க. டாப் ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா 32 ரூபா, 33 ரூபா வருதுங்க. 4080 வந்ததுன்னா 32 ரூபா 60 காசுங்க. அதிலிருந்து எல்லாமே 4080 வருமானா எல்லா மாட்டுப்பாலும் வராதுங்க. இளங்கன் மாட்டுப்பாலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 27 ரூபா, 28 ரூபா வருதுங்க. இந்த ரேட் நம்மளுக்கு கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாதுங்க. அதனால் என்ன பண்ணுறதுங்கன்னா நம்ம மாட்டுக்கு தேவையான தீவனங்களை நம்மளே தயாரிச்சுக்க வேணுங்க. பச்சை பயிர்கள், மக்காச்சோள பயிர் இதெல்லாம் நம்மளே தயாரிச்சுக்க வேண்டியதுங்க. அப்புறம் உலர் தீவனம், அதாவது தட்டு, மக்காச்சோள பயிர் இதுக்கெல்லாமே நம்மளே நம்ம தோட்டத்தில் போட்டு எடுத்துக்கலாமுங்க. அதுலேருந்து கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படியாகலாம் படுத்தலாமுங்க. ஆனாலும் தவிட்டு விலை அதிகமாகத்தான் உள்ளதுங்க. இப்போ எஸ்கேஎம் இந்த குச்சி தீவனமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 1600 ரூபா. பைபாஸுன்னு சொல்கிறாங்க, அது 1700 சம்திங்கில் இருக்குதுங்க. பருத்திக்கொட்டை புண்ணாக்கு பார்த்துட்டிங்கன்னா 2400, 300 அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க. பருத்தி விதை 38 ரூபாய்ங்க. இது இவெல்லாம் வச்சு நம்ம பால் ரேட் கண்டிப்பாக கட்டுப்படியே ஆகாதுங்க. மக்காணி மாவு 32 ரூபாய்ங்க. மாடு இந்த நேரத்தில் வாங்கலாமா விற்கலாமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாடு வாங்கலாமுங்க. என்ன மழை பெஞ்சு நல்லா பச்சையெல்லாம் உளுந்ததுனால மாடு ரேட் அதிகம்ங்க. எப்போவுமே ஒரு கணக்கு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நல்ல மாட்டுக்கு நல்ல விலை எப்போவுமே இருக்குங்க. இது வந்து நார்மல். நல்ல மாட்டுக்கு எப்பொழுதும் நல்ல விலை இருக்குங்க. ஆனால் இப்பொழுது பால் ரேட் இறங்கி விட்டதே, மாட்டை விற்று போடலாம் அப்படின்ட்டு நம்ம பண்ணையிலிருந்து மாட்டை கழிச்சிங்கன்னா அடுத்தது இதே மாதிரி நம்ம பண்ணைக்கு தேவையான நல்ல மாடு வாங்குவது கடினம். அதனால் பார்த்துட்டிங்கன்னா விவசாயம்னு பார்த்துட்டிங்கன்னா லாபம் நட்டம் இருக்கிறது தானுங்க. அதுக்காக நட்டம் ஏற்படுது அப்படின்னு போட்டு இருக்கிறத கொடுத்துட்டோம்னா பின்னாடிக்கு நம்ம லாபம் வர்ற நேரத்தில் மாடு வாங்கி சேர்த்த முடியுமான்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. அதனால நம்மளுக்கு தேவையான தீவனங்களை முடிந்தவரை நம்மளே, அதாவது அடர் தீவனம், இது உலர் தீவனங்களை தயாரிச்சுக்கலாமுங்க.
அவ்வளோதானுங்க. எல்லோரும் உங்கள் ஊர்லையெல்லாம் என்ன ரேட்டு வருது, என்ன கம்பெனி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா தானுங்க பால் ரேட்டுக்கு அருமையான ரேட்டு. 42 ரூபா, 44 ரூபா அந்த ரேட்டுக்கு தர்றாங்க. நம்ம இதில் அப்படி தானுங்க. ப்ரைவேட் பால் சொசைட்டிகள்லாம் இவ்வளோ தான் ரேட்டு வருதுங்க. கவர்மெண்ட் சொசைட்டியில் ரேட்டு வருது வருதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா அந்த 32, 33 அந்த ரேஞ்சுகளில் தான் வருது. ஹை ஃபேட் எஸ்என்எஃப்க்கு தான் நல்ல ரேட்டு வருதுங்க. வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.